வங்கக்கடலில் உருவாகியுள்ள நிவர் புயல் அதிதீவிர புயலாக அச்சுறுத்தி வரும் வேளையில் நிவர் புயலுக்கு முன்னதாக தமிழகத்தை தாக்கிய புயல்கள் மற்றும் அவற்றினால் ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்து பார்ப்போம். 2005ஆம் ஆண்டு வடகிழக்கு பருவமழை காலத்தில் பியார், பாஸ், பர்னூஸ் என அடுத்தடுத்து 3 புயல்கள் உருவாகி தமிழகத்தில் கனமழை கொட்டியது. பர்னூஸ் புயல் டிசம்பர் முதல் வாரத்தில் கரையை கடந்து தமிழகத்தில் பெரும் சேதத்தை ஏற்படுத்தியது. 2008ஆம் ஆண்டு நவம்பர் மாத இறுதியில் வங்கக்கடலில் உருவான நிஷா புயல் 29ஆம் தேதி கரையை கடந்தது. மணிக்கு 100 கிலோமீட்டர் வேகத்தில் வீசிய புயல் காற்று மற்றும் கனமழையால் 170 பேர் உயிரிழந்தனர். 2500க்கும் மேற்பட்ட கால்நடைகளும் உயிரிழந்தன. மேலும் 1.5 லட்சம் வீடுகள் சேதமடைந்ததோடு விளைநிலங்களும் பாதிக்கப்பட்டன. 2010ஆம் ஆண்டு நவம்பர் 6ஆம் தேதி சென்னை அருகே கரையை கடந்த ஜல் புயலினால் சென்னை மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டங்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டன. 2011ஆம் ஆண்டு டிசம்பர் மாத இறுதியில் வங்கக்கடலில் உருவான தானே புயல் அதிதீவிர புயலாக மாறி புதுச்சேரி கடலூர் இடையே டிசம்பர் 30ஆம் தேதி காலை 6:30 மணிக்கு கரையை கடந்தது. மணிக்கு 120 முதல் 165 கிலோமீட்டர் வேகத்தில் வீசிய புயல் காற்றில் மா, பலா, வாழை, தென்னை, முந்திரி உள்ளிட்ட லட்சக்கணக்கான மரங்கள் முறிந்து சாய்ந்தன. நெல், கரும்பு, மணிலா உள்ளிட்ட விவசாய பயிர்களும் சேதமடைந்தன. ஆயிரக்கணக்கான வீடுகளும் பாதிக்கப்பட்டன. கடலூரில் 39 பேர் உட்பட மொத்தம் 48 பேர் உயிரிழந்தனர். தானே புயலின் கோரத்தாண்டவத்தால் கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி பகுதிகளில் மக்களின் வாழ்வாதாரம் பெரிதும் பாதிக்கப்பட்டது. 2016ஆம் ஆண்டு டிசம்பர் முதல் வாரத்தில் வங்கக்கடலில் உருவான வர்தா புயல் டிசம்பர் 6ஆம் தேதி சென்னையில் கரையை கடந்தது. கரையை கடந்த வர்தா புயல் சென்னை நகரை புரட்டி போட்டது. ஆயிரக்கணக்கான மரங்கள் விழுந்ததோடு ஒரு வாரத்திற்கு மேலாக மின் விநியோகமும் துண்டிக்கப்பட்டது. இதனால் சென்னை மக்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து 2017ஆம் ஆண்டு தென் தமிழகத்தை தாக்கிய ஒக்கி புயல் கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களின் வாழ்வாதாரத்தை பாதிக்கச் செய்தது.
ஒக்கி புயலின் தாக்கத்தை தொடர்ந்து 2018 நவம்பர் 10ஆம் தேதி வங்கக்கடலில் உருவான புயலுக்கு கஜா என்று பெயரிடப்பட்டது. இந்த புயல் நவம்பர் 15ஆம் தேதி நள்ளிரவு தொடங்கி 16ஆம் தேதி காலை 7 மணி வரை கரையை கடந்தது. மணிக்கு 130 முதல் 145 கிலோமீட்டர் வரை சூறைக்காற்று வீசியது. கஜாவின் ருத்ர தாண்டவத்தில் 65 பேர் உயிரிழந்தனர். நாகை, திருவாரூர், தஞ்சை, புதுக்கோட்டை, திருச்சி, திண்டுக்கல், சிவகங்கை மாவட்டங்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டன. மேலும் மா, தென்னை உள்ளிட்ட 1,70,000க்கும் மேற்பட்ட மரங்களும் வேரோடு சாய்ந்தன. 88,000 ஹெக்டேர் விளைநிலங்கள் பாதிக்கப்பட்டதோடு 700க்கும் மேற்பட்ட கால்நடைகளும் உயிரிழந்தன.